Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப எம்மியான குலோப் ஜாம் தான். விசேஷ வீட்டில் போனாலும் சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு குலோப் ஜாம் வைப்பாங்க. நம்ம வீட்டிலையே பண்டிகை காலம்னாலும் குலோப் ஜாம் செய்வோம். அதுவும் கடையில் வாங்காமல் வீட்டிலையே வெடிப்பே இல்லாமல் சீக்கிரமாக எப்படி செய்யலான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். MTR gulab jamun mix வச்சு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா சர்க்கரை மூழ்கிற அளவுக்காவது அந்த தண்ணி இருக்கணும். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு சர்க்கரையும் தண்ணியில் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஒரு 3 ஏலக்காவை இடித்து இதோட போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம பாகை லைட்டாக தொட்டு பார்க்கணும். கம்பி பதம் வர்ற வரைக்கும் காய்ச்சா போதும். ரொம்ப நேரம் பாகு காஞ்சிருச்சுன்னா நம்ம குலோப்ஜாம் உள்ளே போடும் போது அதுக்கு மேலே அப்படி சீனி எல்லாமே திட்டு திட்டாக பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால கரெக்டான பதத்திலேயே நம்ம குலோப்ஜாம்க்கு தேவையான அந்த சர்க்கரை பாகை இறக்கி வச்சுக்கலாம். இந்த குலோப்ஜாம் வந்து சர்க்கரை பாகு சீக்கிரத்துலேயே கெட்டிப்படாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக லெமன் சாறை நம்ம விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு சைடு அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்தது குலோப் ஜாமுக்கு தேவையான மாவு தான் பசைய போகிறோம். இந்த சர்க்கரை பாகு கரெக்டான பதமாக இருந்தால் தான் நம்ம பொரிச்செடுக்கிற குலோப்ஜாம் போடும்போது நல்லா அதோட ஊறி சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் நமக்கு தெரியும். இப்போ மாவு பசைகிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். மாவு பசைகிறதுக்கு ஒரு பெரிய அகலமான பாத்திரமோ இல்லை நல்ல தட்டோ எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போ MTR gulab jamun மிக்ஸை ஆட் பண்ண போகிறேன். மாவை தட்டிட்டு 4 பங்குக்கு 1/4 பங்குல பால் அல்லது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாலை நல்லா காய்ச்சி கொஞ்சம் மிதமான சூடாக வச்சுக்கிறேன். பால் ஊற்றி குலோப்ஜாம் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு தான் பால் ஊற்றிக்கிறேன். நம்ம பிசையும் போது கையில் பிசு பிசுன்னு பிடிக்கும். அப்படி பிடிச்சாதான் குலோப்ஜாம் மிக்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக ஒன்று போல் வரும். பாலை பார்த்து கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து நம்ம பிசையணும். ரொம்ப பால் ஊற்றிட்டுனா குலோப்ஜாம் தட்டை தட்டையாக வந்துடும், குண்டு குண்டாக வராது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உள்ளங்கையை வச்சு அழுத்தி மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது ரெஸ்ட்டில் வச்சு எடுத்துக்கலாம். மாவை உருட்டும் போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு 30 செகண்டுக்காவது மாவை நல்லா நம்ம கையில் வச்சு உருட்டணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் உருட்டக்கூடாது. நல்லா பால் சேஃப்க்கு வர மாதிரி மெதமாக வச்சு நம்ம உருட்டிகிட்டே இருக்கும்போது பால் நல்லா சைனிங்காக வெடிப்பே இல்லாமல் வந்துடும். இப்படி நம்ம எல்லா மாவையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமே பாலை நம்ம உருட்டி எடுக்கிறதுல தான்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் தான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுமே அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம உருட்டி வச்சுருந்த பால் எல்லாம் போடணும். போட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். சிம்மில் வச்சாதான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், அந்த கலரே நல்லா மாறி வந்துடும். இப்போ இதை எடுத்து நல்லா நம்ம எண்ணெய் இல்லாமல் வடித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு சீனி பாகு வந்து கொஞ்சம் ஆறி இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். குலோப் ஜாமை இந்த பாகோட நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் பாகு படுற மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்பூன் வச்சு உள்ளே மிக்ஸ் பண்ணி அழுத்தி விட்டுறணும். இது ஊறின பிறகு எடுத்து சாப்பிடும் போது அந்த குலோப் ஜாமுக்குள்ளே சீனி பாகு இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் ஈஸியாகவே குலோப் ஜாமை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெடிப்பே இல்லாத குலோப் ஜாம் இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஊறின பிறகு காட்டுறேன். எடுத்து நம்ம கட் பண்ணி சாப்பிடும் போது நல்லா அந்த பாகோட இந்த பாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.